வணக்கம், என்னோட பேர் தஷி ரெங்கராஜ், இசையமைப்பாளர். நான் மியூசிக் டைரக்டர் தஷியோட ஃபர்ஸ்ட் பையன். ஸோ இன்னைக்கு எதுக்கு இந்த ப்ரெஸ் மீட் அப்படின்னா, பேப்பட்டி என்ற ஒரு மலையாள படம் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது ஆல் ஓவர் கேரளா. பேப்பட்டின்ற படத்துக்கு நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதன் மூலியமாக நான் வந்து மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் மியூசிக் டைரக்டராக இன்ட்ரடியூஸ் ஆகுறேன். ஸோ இதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண director Salim Baba sir, producer Kuriakose சாருக்கு நான் வந்து thank பண்ண விரும்புகிறேன். இப்போது நல்லபடியாக ரிலீஸ் ஆகி நல்லபடியாக இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு ஆல் ஓவர் கேரளா. பேப்பட்டி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்ணது சலீம் பாபா சார். அவரே தான் வந்து ஸ்டண்ட்டும் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. ப்ரொடியூசர் வந்து குரியாக்கோஸ் சார். ஹீரோவா வந்து சிவ தாமோதர் நடிச்சிருக்காங்க. ஹீரோயின் வந்து அக்ஷரா நாயர். அது போக நிறைய மலையாள ஃபிலிம் ஆக்டர்ஸ் இதில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நேஹா சக்சேனா, நேனா குரு, ரஜித் குமார் சார், அப்புறம் நெல்சன் சார், அப்புறம் டைரக்டர் சித்திக் சாரோட கடைசி படமும் இதுதான். அதே மாதிரி எங்க அப்பா இந்த படத்துக்கு கமிட் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து உள்ள பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ண வந்தேன். ஸோ இது எங்க அப்பாவோட ஒரு கடைசி படமாகவும் இது அமைஞ்சிருச்சு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்தது. ஏன்னா ஒரு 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 மனுஷன் வந்து தப்பா போர்ட்ரேட் பண்ணாலும் அவனுக்குள்ளேயே ஒரு நல்லவன் இருக்கான்றது தான் வந்து ஒரு மெயின் கான்செப்டா வந்து இதுல காமிச்சிருக்காங்க. ஸோ இதுல ஒரு நாலு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கு. கிளைமேக்ஸ் சீன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலா இருக்கும். ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங் பார்ட்டாக தான் இருந்தது எனக்கு நான் பண்றதுக்கு. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல இவ்வளோ ஸ்கோப்போட இப்படி ஒரு படம் வந்து அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப ஒரு எனக்கு ஒரு அதிர்ஷ்டமான விஷயமா தான் நான் கன்சிடர் பண்றேன். என்னுடைய அப்பா பேர் தஷி என்கிற சிவகுமார். ஸோ தஷினாலே வந்து மியூசிக் இண்டஸ்ட்ரியில தெரியாத ஆள் ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய சிங்கர்ஸ், நிறைய லிரிக் ரைட்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண பெருமை வந்து எங்க அப்பாவுக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ மியூசிக் இண்டஸ்ட்ரியிலேயே ஃபார்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு மனிதர்னா கண்டிப்பா அது அப்பா தான். அப்பா வந்து ஸ்டார்டிங்ல மியூசிக் மார்க்கராக தான் வந்து ஒர்க் பண்ணாங்க. More than thousand films work பண்ணாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கிற எல்லா லாங்குவேஜ் மூவிஸும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இண்டிவிஜுவலாக அவங்க பண்ண ஃபர்ஸ்ட் படம் தந்திரா டூ தௌசண்ட் சிக்ஸில் மலையாள படம் பண்ணாங்க. அந்த ஃபர்ஸ்ட் மூவிக்கே வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு கேரளா ஸ்டேட் அவார்ட் கிடைச்சது. அதே வந்து ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா கூட கண்டெஸ்ட் பண்ணவங்க இளையராஜா சார், வித்யாசாகர் சார். ஆனால் அதையும் மீறி அப்பாவுக்கு வந்து ஒரு நிறைய ஓட்டிங்ஸ் வந்ததுனால ஃபர்ஸ்ட் மூவிலேயே கேரளா ஸ்டேட் அவார்ட் கிடைச்ச பெருமை வந்து அப்பாவுக்கு மட்டும்தான் இப்போ வரைக்கும் இருக்கு. ஸோ அப்பா வந்து தமிழ்ல மோர் தேன் ஃபிஃப்டி மூவிஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவர் கடைசியாக பண்ண மூவி வந்து சேசிங், வரலட்சுமி சரத்குமார் நடிச்சிருந்தாங்க. அது ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் மூவியாக தான் அப்பாவுக்கு அமைஞ்சது. அதே மாதிரி மலையாளம், பெங்காலி, கன்னடம், ஒரிசா, தெலுங்கு இதில் வந்து more than hundred movies work பண்ணியிருக்காங்க. அது போக ஹாலிவுட்ல வந்து அண்டர் the ஸ்கைன்னு ஒரு மூவியும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க.
ஸோ இது பார்த்து பார்த்து தான் நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்தது. எனக்கும் சரி, என்னோட பிரதருக்கும் சரி. அப்பாவை பார்த்து இந்த மாதிரி வேலை செய்யணும், இந்த மாதிரி ஒரு மியூசிக் ஜேர்னில நம்மளும் வந்து ஒரு பார்ட்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷனே வந்து எங்களுக்கு வந்து அப்பா தான். ஸோ அப்பாவை பார்த்து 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 நாங்கள் சின்ன வயசுலேருந்து மியூசிக் கற்றுக்கிட்டோம். நிறையா சின்ன சின்ன படத்துல ரீ ரெக்கார்டிங்காக இருக்கட்டும், இல்லை சாங் ஒர்க்ஸ் அப்பையிலேருந்தே நான் அப்பா கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். தென் ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ இயர்ஸ் அப்பா கூட ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரீசெண்டாக இப்போ வந்து பித்தளை மாத்தி அப்படின்னு ஒரு படம் உமாபதி ராமையா சார் நடிச்சிருக்காங்க. அதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் நாங்கள் தான் பண்ணோம். ஸோ அதுலேயும் நான் வந்து ஒரு பெரிய பார்ட் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன்றப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த அனுபவங்கள் தான் எனக்கு வந்து ஒரு தனி படம் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா அப்பா இருக்கும் போது பண்ணியிருக்கணும், அது வந்து எனக்கு கொஞ்சம் அமையலை. ஏன்னா அப்பா வந்து ஒரு கார் ஆக்சிடென்ட்ல அப்பா தவறிட்டாங்க. இருந்தாலும் அப்பாவோட பிளெஸிங்ஸ் எப்போதும் எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையோட அப்பா எங்க விட்டுட்டு போனாரோ அந்த மியூசிக்கல் ஜேர்னி, அந்த இசை பயணத்தை நானும் என்னோட தம்பியும் வந்து தொடரணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமும் பட்டுட்டு இருக்கோம், விடாமுயற்சியோட முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு வந்து உங்களோட மீடியா சப்போர்ட்ஸ் அண்ட் மக்கள் சப்போர்ட் கண்டிப்பா தேவை. இப்போதான் நாங்கள் வந்து க்ரோ ஆயிட்டு வரோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, ஏன்னா நல்லபடியா பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. இப்போ தமிழ்ல பாத்தீங்கன்னா எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும்னு ஒரு மூவி கமிட் ஆயிருக்கேன். ஸோ அதோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு, மியூசிக் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. அது போக கன்னட கன்னடத்துல அஞ்சன சுத்தான ஒரு படம், ஸோ அதோட மூவி இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ தெலுங்குலேயும் ஒரு மூவி பேசிட்டு இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ எல்லா லாங்குவேஜ்லயும் ஒரு ஒரு மூவி பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாத்துக்கும் வந்து உங்களோட சப்போர்ட் வேணும். இப்போ நான் பண்ற படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் படமும் பண்ணிட்டு இருக்கேன், சின்ன பட்ஜெட் படமும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பட்ஜெட் வந்து அது அதுதான் ப்ரியாரிட்டி கிடையாது. நம்மளுக்கு அதுல இருக்கிற கதைக்களம் அண்ட் the team தான் முக்கியம். நம்மளுக்கு எப்படி ஒரு டைரக்டர் ஒரு ப்ரொடியூசர் அமைகிறாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம அந்த ப்ராஜெக்ட்லேயே கமிட் ஆகும். ஸோ எல்லாமே ஒரே மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். இதுல வந்து சின்ன பட்ஜெட் பண்ணா இப்படி பண்ணுவேன், பெரிய பட்ஜெட் படம்னா இப்படி பண்ணுவேன்ற இதே வந்து எனக்கு கிடையாது. அது அப்பாவும் சொல்லியும் கொடுக்கல அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. நம்ம யாருக்கு பண்ணாலும் உண்மையா இசை கொடுக்கணுன்றது மட்டும்தான் ஒரு மோட்டிவோட பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது போக தமிழ், தெலுங்கு எல்லாத்துலயுமே வந்து பெரிய படங்களும் போயிட்டு இருக்கு, சின்ன படங்களும் போயிட்டு இருக்கு. ஆஹ் அப்பாவோட கனவே அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட கனவு எதுவும் கிடையாது. எப்படி நானும் என்னோட தம்பியை எப்படியாவது வந்து ஒரு மியூசிக்ல பெரிய லெவல் அச்சீவ் பண்ணுன்றது மட்டும்தான் அவரோட கடைசி வரைக்கும் அது அது ஒரு ட்ரீம், அது ஒரு கோலா ஃபோக்கஸ் பண்ணி தான் எங்களை வந்து வளர்த்துருக்காங்க. அது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாகவும் இருக்கு, ஒரு சந்தோஷமாகவும் இருக்கு. ஏன்னா ஒரு மனிதர் வந்து தனிப்பட்ட முறையில அவருக்குன்னு ஒரு ஆசைகள், ஒரு ட்ரீம் இல்லாம தங்களுடைய குழந்தைகளுக்காக எல்லாத்தையுமே வந்து இது பண்ண ஒரு ஒருத்தர் தான் வந்து எங்களோட என்னோட அப்பா தஷி. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரோட ட்ரீமை வந்து கண்டிப்பா நானும் என்னோட பிரதரை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவோம். அதுக்கான முயற்சிகள் நான் நிறைய எடுத்துட்டு இருக்கேன், ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நிறைய படங்கள், நல்ல படங்கள் வருது. ஸோ கண்டிப்பா அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்பா வந்து ஏகப்பட்ட சிங்கர்ஸ், ஏகப்பட்ட லிரிக் ரைட்டர்ஸ், ஏகப்பட்ட கீபோர்ட் ப்ரோக்ராமர்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் நிறைய பேரை வந்து இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த பெருமை அப்பாவுக்கு மட்டுமே உண்டு. ஏன்னா இவ்வளோ பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து வேற எந்த மியூசிஷியன்ஸும் கிடையாது. ஸோ அதே மாதிரி அப்பாவை பார்த்து, அப்பாவை வளர்ந்தது, அப்பாவை பார்த்து வளர்ந்ததுனால எனக்கும் அது உள்ளுக்குள்ளேயே இருக்கிற ஒரு ஃபீலிங்கை தான். நம்மளும் வந்து நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், திறமையா இருக்கிற ஆட்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து சின்ன வயசுலயே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பா நிறைய புதுமுகங்கள், ப சிங்கர்ஸா இருக்கட்டும், லிரிக் ரைட்டர்ஸா இருக்கட்டும், இன்ஸ்ட்ருமெண்டல் பிளேயர்ஸா இருக்கட்டும், கீபோர்ட் ப்ரோக்ராமர்ஸா இருக்கட்டும், நிறைய பேரை அறிமுகப்படுத்தணும்னு நானும் ஆசைப்படுறேன். கண்டிப்பா அறிமுகப்படுத்துவேன். அப்பாவுக்கு நிறைய டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது. அதன் மூலமாக நிறைய படங்கள் பண்ணாங்க. தமிழ், தெலுங்குன்னு எல்லா லாங்குவேஜஸ்லயும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நிறைய டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் அப்பாவுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன் music. So directors and producers அப்பாவுக்கு என்ன சப்போர்ட் கொடுத்தாங்களோ, எந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்களோ அதே மாதிரி நானும் கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா அவங்களுக்கும் நான் என் என்னோட பெஸ்ட்டை கொடுப்பேன். ஸோ எல்லா டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் வந்து அப்பாவுக்கு எப்படி சப்போர்ட் தந்தீங்களோ அதே மாதிரி எனக்கும் சப்போர்ட் தந்து என்னோட க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.